வணக்கம், நான் வருண்குமார், திருச்சிராப்பள்ளி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். சென்ற வாரம் ஒரு பதிவு இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் இதிலெல்லாம் ஒரு பதிவு பண்ணியிருந்தாங்க. கொம்பன் ஜெகன் டீம் அப்படின்னு ஒரு ஐடி கிரியேட் பண்ணி, கொம்பன் ஜெகன் வகையறா அப்படின்னு இன்னொரு ஐடி கிரியேட் பண்ணி என்னுடைய ஃபோட்டோவை போட்டு விரைவில் தலைகள் சிதறும் அப்படின்னு ஒரு என்னுடைய ஃபோட்டோவை போட்டு மிரட்டல் தோணியில் அந்த இறந்து போன நபருடைய வீடியோ, ஃபோட்டோஸ் இதெல்லாம் போட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. ஒரு காவல்துறை அதிகாரிக்கு இந்த மாதிரி ஒரு மிரட்டல் தோணியில் போட்டிருக்கிறாங்களே, யார் இவங்கன்னு சொல்லி சோஷியல் மீடியா செல் மூலமாகவும் சைபர் கிரைம் காவல் நிலையம் மூலமாகவும் விசாரணை பண்ணோம். விசாரித்ததில் வந்து அவங்கெல்லாம் இளஞ்சீரார்கள்னு தெரிஞ்சுது. வந்து ஏன் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஜெகன் வந்து ஒரு ஆய்வாளரை தாக்க வரும்போது துப்பாக்கி சுடு நடந்து அவர் இறந்துடுறாரு. அவர் அவரை பின்பற்றுற இந்த இள இளைஞர்கள் இந்த மாதிரி போட்டுட்டு வராங்க. எதனால் போடுறாங்க அப்படின்னா, அவரை ஃபாலோ பண்ணணும். நீதிமன்றத்துக்கு உட்படுத்தும் போது, சிறைக்கு கொண்டு போகும் பொழுது, காவல்துறையுடைய விசாரணைக்கு எடுத்துகிட்டு வரும்போது காவல்துறையினர் கூட இருப்பாங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட பகுதிகளை வீடியோ அவருடைய ஃபாலோவர்ஸு அவரே வீடியோ எடுத்து வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு சினிமாவில் இருக்கிற பேக்ரவுண்டு மியூசிக் ஒன்று போட்டுட்டு இதை ரொம்ப பிரம்மாண்டமாக காட்டிக்கிறதுக்காக போடுறாங்க. இதை பார்த்து நிறைய பேர் நம்மளும் இப்படி வாழணும்னு இளைஞர்கள் வந்து தவறான பாதையில் போக நினைக்கிறாங்க. இந்த சிறுவர்கள் அந்த மாதிரி இந்த வழக்கு, இந்த ஜெகன் டீம், ஜெகன் வகையறா அப்படின்னு போட்ட பதிவுகள் அனானிமஸாக கிரியேட் பண்ண ஐடின்னா கூட நாங்கள் யார் இதை பதிவு பண்ணான்னு சொல்லி அவங்க பேரில் வழக்கு பதிவு செய்து விட்டோம் வாத்தலை காவல் நிலையத்தில். அது விசாரணை பண்ணதில் இந்த புரிதல் இல்லாமல், முதிர்ச்சி இல்லாமல், இந்த சிறுவர்கள் பெற்றோர்களுடைய கண்காணிப்பு இல்லாமல், குடும்பத்தின் கண்காணிப்பு இல்லாததுனால இந்த மாதிரி போட்டிருக்கிறாங்கன்னு தெரிய வந்துச்சு. உடனடியாக குற்ற நடவடிக்கை எடுக்க வேண்டாம், இவங்களுக்கு திருந்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு அவங்களோட குடும்பத்தினரையும் கூப்பிட்டு அறிவுரை வழங்கி, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, யாரும் அனானிமஸாக இருக்கோம், நம்ம யார் என்ன பதிவு பண்ணுறோன்னு தெரியாதுன்னு நினச்சி இந்த மாதிரி தவறான விஷயங்களை பதிவு செய்ய வேண்டாம் என்று கோரிக்கை வைக்கிறோம். நன்றி.